வலிக்குது காலு கையில். Good night. என்னாச்சு சைலண்ட் வாட்ச்லேயே இருந்துட்டு குட் நைட் சொல்கிற லோகேஷு? மீண்டும் வர்றையா போயிட்டு? சதீஷு ஹாய். உங்கள் சன் தூங்குறாங்களா? ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த ரூமில் தான் இருப்பேன் எப்போவுமே. அங்கே வந்து டவர் கிடைக்கல அப்படின்னு இங்கே வந்து நிற்கேன். இந்த ரூமில் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. நான் பேசுகிற சவுண்டு கேட்டால் எந்திரிச்சிருவாங்க. வா புண்டடா, வா புண்டடானா என்னதுடா? ரம்யா வாங்க. Hi hi Siva, hi Prakash. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னடி இன்னைக்கு விரல் போட்டியாடி? ஆமாடா கரெக்டாக சொல்லிவிட்டான்டா. என்னடி விரல் போட்டியாடி? ஆமாடா கரெக்டாக சொல்லிட்டடா. அருப்புக்கோட்டை டார்லிங் பருப்பு விற்கிறேன். ஆறு அப்படி இல்லை, அருப்புக்கோட்டையில் உங்கள் அக்கா செருப்பு தைக்கல, நான் இல்லாட்டி உங்கள் அக்கா நாரி போவாளே அப்படி வரும். மலரே மலரே தென்றல் காக்கும் காலம் இது. தப்பா பாடிட்டனோ? சரி விடு. மெம்பர்ஷிப்பில் சேரு. ம் வழி கூறு. நீ கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ்சிமில் இருக்குமா, அதை ஒரு அமுக்கு அமுக்கு அமுக்குனோடனே அது உள்ளே போகும். அப்படியா அப்படியா? உரிமை சத்தம். அதே சாமி ஒரே வாழைப்பழம் ஆகாதே. அதே சாமி ஒரு வாழைப்பழம் ஆகவே போடுதே. ஆமாம், அது வாழைப்பழமாக தான் போடும். அவங்க அக்கா தங்கச்சியெல்லாம் வாழைப்பழமாக கேட்கும் போல. அதே சாமி வாழைப்பழமாக போடுது. இன்னைக்கு இருக்குது தௌசண்ட் ஒன் டபுள் நைன்ல இருக்குது இருக்குது. வாடி புண்டை. ம் யாரடா கூப்பிட்ற? உன் தங்கச்சியை கூப்பிட்றேன், உன் அக்காவை கூப்பிட்றியாடா? பேரை சொல்லி கூப்பிட்றாடே. Vijay hi. Thousand one double nine இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. நதியா சாப்பிட்டியான்னு கேட்டேன். சாப்பிட்டேம்மா. மெம்பர்ஷிப் லைவ் ஜாயின் பண்ணோன்னே வருவேன். ஏழுமலை என்ன வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் பேசாதீங்க பேர்டு வாய்ஸ் மேடம். அப்படியா? Thank you. உரிமை சத்தமா வணக்கம். சுடுதண்ணி குடிக்கணும். சாத்துக்குடி ஜூஸு சுடுதண்ணியில் குடிக்கவும். ஆ அப்படியே அல்பாயுசில் போய் ஜாயின் பண்ண சொல்லுதியா? வரலை. ஏன் கஷ்டப்பட வைக்கிறியோ லோகேஷ்? சகோ திட்டுனா கூட அவனை என்ன செய்ய? ஏழுமலை அண்ணா, ஏழுமலை வெங்கடேசா அப்படின்னு மாதிரி. எத்தனை மணிக்கு? ஒரு அரை மணி நேரத்தில்.
அக்கா என்னோட நேம் சொல்லுங்க. சூர்யாவா? அப்புறம் எதுக்கு அருணுன்னு வச்ச? இவர் எதுக்கு சிரிக்கிறாரு? இவர் எதுக்கு ஹார்டின் கொடுக்குறாரு? ஒன்றுமே புரியலை. தௌசண்ட் ஒன் டபுள் நைனுக்கு ஜாயின் பண்ணிக்கோங்க. How are you? நல்லா இருக்கேன். சுன்னி டே உன்ட்ட என்னடா இருக்கு? வேற ஜாமா இருக்காடா? Thank you Prakash குட்டி, லவ் you. அவங்ககிட்ட வேற இருக்கும் போலடா, அதே அவன் அந்த பேரை போட்டு வச்சிருக்கான். டே உனக்கு அதே இதை இருக்கா? ஓ இப்போதானே புரியுது, அது உன்கிட்ட இருக்குன்னு போடுதியாடா. அச்சோ, அமுக்குனா உள்ள போகும், இப்போ அமுக்க முடியாது. மெம்பர்ஷிப்ல அமுக்குறேன். சாப்பிட்டு வாங்க ஏழுமலை என்ன என்ன சாப்பிட்டீங்க? தௌசண்ட் ஒன் டபுள் நைன் இருக்குது. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். கிஸ்ஸு ரொம்ப கொடுக்கானே, இருக்கிறது ஒரு உதடு எத்தனை கிஸ் கொடுக்கானே. தௌசண்ட் ஒன் டபுள் நைன் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. அக்கா மிஸ் யூக்கா, மிஸ் you. பார்க்கலாமா? வா பாரு. ஓய் பூட்டி வாங்க. இப்போ பியூட்டின்னுவ, அப்புறம் இதுன்னுவ. செல்வா வாங்க செல்வம். கச்சையட்டி அக்கா வணக்கம். கார்த்தி வணக்கம், எப்படி இருக்க? அக்கா நீ இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்க. நான் நின்றுக்கிட்டு நான் கஷ்டப்பட்டா உனக்கு அழகாத்தே இருக்கேன். Thank you. ஆனால் உன் பேர் தெரியல திருப்பியும். Thank you, உன் பேர் தெரியல. தௌசண்ட் ஒன் டபுள் மெட்டு இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. தௌ ஐயோ எப்போ என்னத்தையும் அமுக்கி விட்டேனே நான். கையை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாமல் என்னத்தையும் அமுக்கி விட்டேனே நான்.